அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படியே இருக்கிறாங்க இல்லைங்கண்ணா? ஆனா எந்த சேஞ்ச் இல்லைங்கண்ணா.
அப்படியே தான் இருக்காங்க.
இதே இடங்க, இதே இடத்துல பார்த்ததுங்க.
എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്, എല്ലാവർക്കും നമസ്കാരമാണ്.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
பாட்டி கொஞ்சம் உங்களுக்கு பாட்டி பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க, இதே இடத்துல பார்த்தாங்க.
ஓ, எனக்கானோ?
தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நல்லா பேசுவார்.
ஆமா, எனக்கு சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்க பாட்டி. ஆமா பழம் நான் சாப்பிட்டேன்,
நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சு.
எல்லாம் சாப்பிட்டேன். வாங்க பாட்டி உட்காருங்க.
சரி சரி, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அண்ணா அப்படியே இருக்காங்கண்ணா, எந்த மாற்றம் ஒரு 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 துளி மாற்றம் இல்லை.
வார்த்தை இல்லைங்க.
சூப்பர்.
அப்படியே இருக்கிறனால தானே உங்களை காண்கிறேன்.
பாட்டி இப்ப என்ன பண்றீங்க?
போயிட்டு அப்படி பெருவாடிக்கு போயிட்டு இருக்கிறேப்பா.
அப்படிங்களா?
ஆ ஓ, வர நம்மட நாகாலாண்டி போயிட்டு இன்னும் ரெண்டு திவசதே வந்துண்டு.
உடம்பு நல்லா இருக்குது.
நாகாலாந்து நாகாலாந்து
நாகாலாந்து நாகாலாந்து
பதிமூணு திவசம் அங்கே டூர் அட
எப்படி போனீங்க?
ஏர்போர்ட்ல
நாகல்னா ரெண்டு மூணு ஃபிளைட் மாதிரி போயிருக்கோம்.
மூணு மூணு
மூணு ஃபிளைட். கூட யாராச்சும் போவாங்களா பாட்டி?
ஆ ஆ நம்ம ஒரு ஒரு ஜில்லத்திலிருந்து ஒரு ஒரு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓகே,
ஆ, நான் போயிருந்தேன், இங்க இருந்தாங்க.
ஒவ்வொரு பக்கம் இருந்து ஒவ்வொருத்தர் கூப்பிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா
இப்ப பாட்டி வந்து பெரும்பாலும் டூர் தான் இருக்கிறாங்க, அதிகமா சுத்துறாங்க.
ஆமாங்க, நிறைய ப்ரோக்ராம் போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, நல்லா போயிட்டே இருப்பேன், அங்க இங்கே போயிட்டே இருப்பேன். பாடணுமா?
ஒரு பாட்டு அண்ணனுக்கு வேண்டி,
அது கேக்குறதுக்கு அங்கிருந்து கலக்காத சந்தன மரம், கலக்காத சந்தன மரம் தானே.
அண்ணனுக்கு வேண்டி ஒரே ஒரு பாட்டு. கலக்கார சந்தனம்
கலக்கத்த சந்தன
ஒன் டைம் பண்ணாங்க.
கலக்காத்த சந்தன மேர வகுவக புத்துருக்கோ பூ பறிக்க போகில மொவி மேனாத்தே பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 தக்காத்த சந்தன மேர வகுவக புத்துருக்கோ பூ பறிக்க போகில மொவி மேனாத்தே பக்கிலமோ தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ வடக்காத்த புங்க மேர வகுவக புத்துருக்கோ பூ பறிக்க போகில மொழி மேனாத்தே பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ.
குரல் தானே
காந்த குரல், காந்த குரல் நிறைய பாட்டு பாடுவாங்க.
நிறைய படம், நிறைய படம்.
சாலு சாலு வெச்ச மர சர்க்காரு வெச்ச மர ஓங்கி வளர்ந்த மர தங்கோரத்தினமே எந்தெடுத்த தூக்கு மர பொன்னோரத்தினமே குமாரால் என்ன செய்வோம், தூண்டி தொழில் என்ன செய்வோம், மாடு வீதி வெள்ளேக்கார தங்கோரத்தினமே எங்கு மாய மேலே தூங்குற நடி பொன்னோரத்தினமே தன்னானே நன்னே நானே தன்னானே நன்னானே தன்னானே நன்னே நானே தன்னே நன்னானே தன்னே நானே நன்னே நானே தன்னே நன்னானே.
உன்னையே தொட்டருக்கு கொப்பன் கூட சொன்னதுக்கு போரோட்டு முன்னாலேயோ தங்கோ ரத்தினமே, என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோ ரத்தினமே. லாலா லாலே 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 லாலே.
பாட்டி கூட யார் இருக்காங்கன்னா?
அங்க பையன் இருக்குங்க.
பையன் இருக்குது, புள்ள இருக்குது, மருமகன் இருக்குது, எல்லாம் என்னோட ஒப்பந்தான் இருக்கிறாங்க.
எல்லாம் இங்கதான் இருக்காங்களா?
எல்லாம் ஒன்னிலே தான் இருக்கு. நான் எங்கேயாச்சும் போனா அவங்க வந்துக்குவாங்க.
வந்துருவாங்க. யாரும் உடம்பு பாத்துங்க பாட்டி, நல்லா உடம்பு பாத்துங்க.
ஆமாப்பா, உடம்பு பார்க்கணும்ப்பா. நம்ம அங்கங்கே ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்பு எப்படி நல்லா வரும்? தூக்கம் விடணும், அங்கங்க வேணாம், கைவடிக்கு வேணாம். ஷூட்டிங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டிங் எல்லாம் கிடைச்ச போயிடுவேன்.
கரெக்டா போயிருவீங்க.
நம்ம தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறேன்.
ஆமாங்க பாட்டி, ஆமா ஆமா.
விஷ்ணு விஷால் சாரோட அப்துல் சொல்றேன்.
விஷ்ணு விஷால் அவங்க படத்துல நடிச்சாங்க ரீசெண்டா.
நான் வந்திருக்கிறேன்ப்பா. முப்பது திவசம் கொடைக்கானல் ஷூட்டிங் இருந்தது. அது முடிச்சுட்டு தான் வந்தோம்.
நீ உள்ள வந்துரு, நான் சொல்றேன். நீ எப்படி எடுத்தாலும் சரி,
வருவேன். எனக்கு என்ன ரோல் கொடுப்பாங்களோ அது
பண்ணிட்டு வந்து நல்லா இருக்கணும் பாட்டி. பாட்டி உங்களுக்கு ஒரு சின்ன ஷால்
ஓ ஐயோ.
கொஞ்சம் தள்ளி
தள்ளிக்கோ. அந்த சாலு சாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு வரணும். நல்லா ஜெயிச்சு நம்ம நாடுக்கு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறைக்கு இந்த குழந்தைகளை எல்லாம் காப்பாத்தி எல்லாருக்கும் ஒரு சதிகம் கொடுக்கணும்.
உடம்பு பாத்துங்க.
ஓ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்களும் அப்பப்ப வந்து அம்மாவை பாத்துக்கோங்க.
எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
மேம், போன ட்ரிப் நீங்க நம்மளுக்கு கொஞ்சம் வந்திருந்தீங்க, வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா பாட்டி, ஆமா ஆமா.
ஜெயிச்சு வந்திருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த ட்ரிப்பு வந்து பிடிச்சிருவாங்க.
பாத்துக்கண்ணா.
பாத்துக்கலாம்.
செந்தில்.